Welcome to Smart Ideas CA Initiative. Question number 1212130. Hydrogen பள்ளத்தாக்கு கண்டுபிடிப்பு மையம், ராம்சார் தளங்கள், பசுமை எரிசக்தி, நிகர பூஜ்ஜிய மாற்றம், நிகர பூஜ்ஜிய மாற்றம், தமிழ்நாடு கார்பன் சந்தை முயற்சி, மைனா கருவி, கழிவு மேலாண்மை, வெப்ப அலைகள், தமிழ்நாடு சதுப்பு நில. ஹைட்ரஜன் பள்ளத்தாக்கு கண்டுபிடிப்பு மையம் எங்கே அமைந்துள்ளது? Hydrogen Valley Innovation Hub located at அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை. ஓகே, அதாவது வந்து தமிழ்நாடு பொறுத்தவரையில இந்தியாவோட ஒரு மிக முக்கியமான இயக்கம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா green hydrogen ecosystem. Green hydrogen ecosystem. இந்த கிரீன் ஹைட்ரஜன் எக்கோசிஸ்டத்தை வந்து டெவலப் பண்றதுக்காக மாநிலங்கள் வந்து தங்களோட முன்னெடுப்புகளை வந்து செயல்படுத்துறாங்க. இது வேர்ல்டு வைடு இது வந்து மிக முக்கியமான ஒரு எனர்ஜியா பார்க்கப்படுது ஹைட்ரஜன். எக்ஸாம்பிள் வந்து ஜெர்மனியில வந்து முதல் ஹைட்ரஜன் ட்ரெயினை வந்து இயக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஹைட்ரஜன் ட்ரெயின்ஸை வந்து உருவாக்கணும், இந்தியாலையும் ஹைட்ரஜன் வச்சு வெஹிக்கிள்ஸை வந்து ரன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான கான்செப்ட் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ ஹைட்ரஜன் ரிலேட்டடான புத்தாய்வு ஆய்வுகள் ரிசர்ச்சை வந்து அதிகப்படுத்துறதுக்காக இந்த மையத்தை ஏற்படுத்திருக்காங்க. எங்க ஏற்படுத்திருக்காங்க அப்படின்னா சென்னையில ஏற்படுத்திருக்காங்க. பின்வரும் ஜோடிகளில் எது தமிழ்நாட்டில் கடைசியாக சேர்க்கப்பட்ட ராம்சார் தலங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following pairs are the last added Ramsar sites in Tamil Nadu? சரி, அது வந்து என்ன அப்படின்னா ராம்சார் சைட்ஸ். சரிங்களா, ஆன்சர்னு போட்டிருக்காங்க, தவறு. ராம்சார் சைட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராம்சார். சரி, இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். இதற்கு என்ன விடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா, நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் மற்றும் கழுவேலி பறவைகள் சரணாலயம், Nanjarayan bird sanctuary and Kazhuveli bird sanctuary தான் கரெக்ட். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில 18 ராம்சார் தலங்கள் இருக்குது. 16 இருந்தது, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி 18 ஆக்கியிருக்காங்க. சோ இந்தியாவிலேயே வந்து அதிகமான ராம்சார் தலங்களை கொண்டுள்ள மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. ராம்சார் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து வெட்லேண்ட்ஸ், ஈர நிலங்கள், சதுப்பு நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக உலக அளவுல முன்னெடுக்கப்பட்ட ஒரு இயக்கம் 1971ல முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா, அதாவது இதன் வழியா வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுக்கு, அதற்கப்புறம் வந்து வாட்டர் எக்கோசிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு இதெல்லாம் பயன்படுது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மேக்சிமம் இந்த பறவைகள் சரணாலயங்கள் அமைஞ்சிருக்க இடங்கள் எல்லாமே வந்து ராம்சார் தலங்களா தான் இருக்கும். நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம், அதே மாதிரி வந்து கழுவேலி பறவைகள் சரணாலயம், ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, ஓகே. பசுமை எரிசக்தியை ஊக்குவிப்பதற்காக தமிழக அரசால் உருவாக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு புதிய அமைப்பு. இதை வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டோட அண்டர்டேக்கிங்ஸ்ல கேட்பாங்க. TNGECL ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட எக்ஸ்பென்ஷனும் சொல்றேன். Tamil Nadu Green Energy Corporation Limited இதை ஏற்படுத்திருக்காங்க. எதெல்லாம் ஏற்படுத்தி இதை வந்து எப்படிலாம் உருவாக்கிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டான்ஜெட்கோ அப்படின்னு ஒரு அமைப்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. டான்ஜெட்கோ பிளஸ் டீடா, Tamil Nadu Energy Development Authority. இந்த ரெண்டையுமே இணைச்சு தான் உருவாக்கிருக்காங்க. இதோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2030ஆம் வருடத்திற்குள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ரினியூவபிள் எனர்ஜியை வந்து அதன் மூலமா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கரண்டை 50% உயர்த்தணும் அப்படி இலக்கு வச்சு செயல்படுறாங்க. இந்த அமைப்பை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு இடத்துல கேட்கப்படலாம். TN Green Energy Co Limited, Corporation Limited, TANGEDCO plus TEDA ஓட மெர்ஜர் 2030ஆம் ஆண்டு ரினியூவபிள் எனர்ஜி மூலமா 50% எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கறத இலக்கு வச்சு செயல்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா SDG வந்து 2030 இலக்கு வருடமா இருக்கு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். சரிங்களா? Okay fine. நிகர பூஜ்ஜிய மாற்றத்திற்கான GHG இருப்பு மற்றும் பாதைகளை முதலில் வெளியிட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which state is the first one to unveil GHG inventory and pathway for net zero transition? சரிங்களா? இதை செயல்படுத்தின ஃபர்ஸ்ட் மாநிலம் என்னன்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. காரணம் என்னன்னா இப்ப நீங்க வந்து புவி உச்சி மாநாடு அப்படின்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி வந்து மாநில அளவுல இதே மாதிரி காலநிலை உச்சி மாநாட்டுல செயல்படுத்துற முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடு. சரிங்களா? முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதுல நிறைய மிஷன்ஸ் வச்சிருக்காங்க. என்ன மிஷன்ஸ் எல்லாம் சொல்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. 2070க்குள்ள வந்து ஜீரோ நெட் கார்பன் ஜீரோ, அதாவது தமிழ்நாட்டில இருந்து இந்தியால இருந்து வந்து கார்பனை வெளியேறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து இதன் அடிப்படையில தான் வந்து மேல பார்த்த TNGECL அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷனை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து கோஸ்டல் ரினோவேஷன், சரிங்களா? அந்த கோஸ்டல் ரீஸ்டோரேஷன் மிஷன் இதை வந்து ப்ரீவியஸ் சிஎஸ்ல பார்த்திருப்போம். அது எல்லாமே வந்து இதோட அடிப்படையாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரீன் ஹவுஸ் கேசஸோட இருப்பை ஜீரோ ஆக்கணும் அப்படிங்கறத இலக்கா வச்சு செயல்படுறாங்க. அந்த காரணத்தினால இந்த எல்லா விஷயங்களையும் டெவலப் பண்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, GHG green house gases. நிகர பூஜ்ஜிய உமிழ்வை அடைவதற்கான அர்ப்பணிப்புக்கான இலக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. The target year for commitment to achieve net zero emission. இது வந்து 2070. இது ரொம்ப பழக்கப்பட்ட விஷயம் தான், எல்லாருக்கும் தெரியும். 2070க்குள்ள இந்த அளவை வந்து ஜீரோ ஆகணும் அப்படின்னு வந்து மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை வந்து இந்தியா சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பிரதமர் வந்து COP மாநாட்டுல வந்து இதை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? COP 26 கிளாஸ்கோல நடந்திருக்கும். அந்த கிளாஸ்கோ மாநாட்டுல வந்து நெட் கார்பன் ஜீரோ அடையணும் அப்படிங்கிற இலக்கு வச்சிருக்காங்க. இதே மாதிரி உலக அளவுல சவுதி அரேபியாலாம் 2050க்குள்ள நாங்க வந்து நெட் கார்பன் ஜீரோ வந்து குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ட்ரம்ப் பதவி ஏற்றுட்டு அவர் பாரிஸ் அக்ரிமெண்ட்ல எல்லாம் வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கொஞ்சம் பார்த்து வச்சிருக்காங்க. இது ரிலேட்டடான கண்டென்ட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு இதற்காக கிளைமேட் மாநாடு எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கிளைமேட் சமிட் எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். அதை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலிசி நோட்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? ஓகே, அடுத்து தமிழ்நாடு கார்பன் சந்தை முன்முயற்சியின் இலக்கு திட்டங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following are the target projects of Tamil Nadu Carbon Market Initiative? 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வெட்லேண்ட் மிஷன், செகண்ட் ஒன்னு மேங்க்ரோவ் கவர் எக்ஸ்பென்ஷன், தேர்ட் ஒன்னு generation of green jobs. Absolutely இதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் ஆஃப் the above அப்படிங்கிறத கரெக்ட். சரிங்களா? எல்லாமே கரெக்ட்பா அப்படிங்கிறத கரெக்ட். என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னு என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா சதுப்பு நில பணி. இப்போ தமிழ்நாடு வந்து இலக்கு வச்சிருக்கு, 5 வருடத்துக்குள்ள 100 விதமான சதுப்பு நில இடங்களை வந்து அடையாளம் காணணும் அப்படின்னு இலக்கு வச்சிருக்கு. அதே மாதிரிதான் வந்து அந்த மேங்க்ரோவ் கார்டன்ஸ், சரிங்களா? கடலூர்ல எல்லாம் வந்து நிறைய டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. கடலூர் இந்த லொகேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து மூணாவது என்னன்னா கிரீன் ஹவுஸ், அதாவது green jobs, green energy produce பண்ணக்கூடிய துறைகள்ல அது ரிலேட்டடான நிறுவனங்கள்ல வந்து பணி வாய்ப்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான இலக்கும் வச்சு செயல்படுறாங்க. ஸோ இந்த மூணுமே வந்து தமிழ்நாட்டோட கார்பன் சந்தை, கார்பன் மார்க்கெட்டோட ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்புகளா பார்க்கப்படுது. அடுத்து இந்த டூல் வந்து நீங்க ஆல்ரெடி வந்து இந்த சிஏல கேள்விப்பட்டிருப்பீங்க, மைனா டூல் எதற்காக அப்படிங்கிறது ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பேர்ட் பாப்புலேஷன். சரிங்களா? மைனா அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது போக இதுல என்னென்ன இலக்கெல்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன ஸ்டேட்டஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். First myna, mapping your neighbourhood avifauna tool. Myna, mapping your neighbourhood avifauna tool. இதுதான் வந்து மைனாவோட எக்ஸ்பென்ஷன். இது என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம லோக்கல் ரீஜன்ல காணப்படக்கூடிய பறவைகளை பத்தி இதுல தகவல்களை கொடுக்கலாம். அது ரிலேட்டடான தகவல்களை தெரிஞ்சுக்கவும் செய்யலாம். கிட்டத்தட்ட வந்து கடைசி 7 வருஷத்துல வந்து ஒரு 40% பறவைகள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 40% பறவைகள் 7 வருஷத்துல. நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும் அந்த சிட்டுக்குருவி அப்படிங்கிறது வந்து இப்போ நம்மளால வந்து பார்க்கவே முடியல. சரிங்களா? சோ அந்த மைனா டூலோட எக்ஸ்பென்ஷன் ஞாபகம் வச்சிருக்கோங்க. எதற்காக அப்படின்னா பேர்ட் பாப்புலேஷனுக்காக, ரீஜனல் ஸ்பீசிஸ் வந்து அடையாளம் காட்டுறதுக்காக. பின் வருவனவற்றில் யார் பெரிய சென்னை மாநகராட்சிக்கு நிலையான கழிவு மேலாண்மை பூஜ்ஜிய கழிவு இலக்குடன் அடைவதில் ஆதரவாளர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Who among the following support the Greater Chennai Corporation in achieving sustainable waste management with zero waste goal அப்படின்னு. இது வந்து என்னன்னா ஒரு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக உள்ள கொஸ்டின். இதற்கு யார் சப்போர்ட் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா வேர்ல்டு பேங்க் சப்போர்ட் பண்றாங்க. சரிங்களா? வேர்ல்டு பேங்க் சப்போர்ட் பண்றாங்க. அதாவது வந்து சென்னையில இருக்கக்கூடிய கொடுங்கையூர் அப்படிங்கிற ஏரியால வந்து இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது நம்ம டெய்லி வந்து வெளியேற்றோம்ல கழிவுகள், வீட்டுல வந்து நம்மளுக்கு கழிவுகளை சேகரிச்சுட்டு போறாங்க. அந்த கழிவுகளை எல்லாத்தையுமே வந்து லேண்ட் ஃபில்லிங் பண்றதுக்காக இந்த சைட்டை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. கொடுங்கையூர் அப்படிங்கிற ஏரியா. இலக்கு வந்து 2 வருஷத்துக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க வந்து டம்ப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரீசைக்கிள் ப்ராசஸ் நடக்குது, அடுத்து லேண்ட் ஃபில்லிங் ப்ராசஸ் நடக்குது. இதற்கு யாரு உதவி பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா வேர்ல்டு பேங்க், உலக வங்கி உதவி பண்ணுது. வெப்ப அலைகள் பற்றி சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். வெப்ப அலையானது தமிழக அரசால் மாநில குறிப்பிட்ட பேரிடராக அறிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் மேலாண்மை சட்டம் 2005 கீழ் தேசிய பேரிடராக வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஒண்ணு ஒண்ணு கரெக்ட். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையில வந்து ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஆக்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? சென்ட்ரல்ல பண்ண முடியாது. ஸோ ஒன் ஒன்லி கரெக்ட். அதாவது தமிழ்நாடு அரசு வந்து ஹீட் வேவை வந்து ஒரு பேரிடரா அறிவிச்சிருக்கு. எப்ப அறிவிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா 2024வது வருடத்துல வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ இதுல ஒன் ஒன்லி அப்படிங்கிறத கரெக்ட், சரிங்களா? ஸ்டேட் லெவல்ல வந்து நேஷனல் லெவல்ல வந்து அறிவிக்கப்படல, தமிழ்நாடு லெவல்ல வந்து ஹீட் வேவ் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா ஹீட் வேவோட என்ன, ஹீட் வேவோட விளைவு என்ன, ஹீட் வேவ்னா என்ன அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? ஓகே, ஹீட் வேவ் அப்படிங்கறத வந்து ரெண்டு விதமா நோட் பண்றாங்க. அதாவது நம்ம இருக்கக்கூடிய சமவெளி பகுதி மேக்சிமம் வந்து தமிழ்நாட்டுல நிறைய பகுதி வந்து சமவெளி பகுதியாக இருக்கு, ஹில்லி ரீஜன் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுல சமவெளி பகுதிகளில் வந்து 40 டிகிரி செல்சியஸை விட அதிகமா வெப்பநிலை இருந்தது அப்படின்னா அதை ஹீட் வேவ் அப்படின்னு சொல்றாங்க. ஹில்லி ரீஜன்ல 30 டிகிரி செல்சியஸை விட அதிகமா இருந்ததுன்னா அதை ஹீட் வேவ் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு அளவையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு 2024ல ஹீட் வேவை வந்து டிசாஸ்டரா அறிவிச்சிருக்கு. தமிழ்நாடு சதுப்பு நில பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following is the notable location selected for the Tamil Nadu wetland mission அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்வியஸா சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், சரிங்களா? இங்கேயும் வந்து மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து நிறைய வந்து கூடும். சன் ஃபார்மர் ரிலேட்டடா கேசஸ் கூட இதுல போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டோட இலக்கு என்னன்னா அடுத்த 5 வருடத்திற்குள்ள வந்து 100 விதமான சதுப்பு நிலங்களை வந்து அடையாளம் காணணும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் சென்னை, காஞ்சிபுரம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், ஆமா, ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் சரியான விடை. அடுத்த 5 வருடங்கள்ல 100 விதமான சதுப்பு நிலங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டோட சதுப்பு நிலை இயக்கம் வந்து இலக்கு வச்சு செயல்படுது. ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸும் வந்து உங்களுக்கு பயாலஜியில் கவர் ஆகும். மேக்ஸிமம் வந்து சயின்ஸ்ல, என்விரான்மெண்ட்ல எல்லா இதுலையுமே கவர் ஆகுது. என்விரான்மெண்ட் எக்காலஜியில் கவர் ஆகுது. அது போக வந்து ஒரு சில இனிஷியேட்டிவ் வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்லையும் கேட்குவாங்க, அண்டர்டேக்கிங்ஸ்லையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் அக்கறை செலுத்தி படிச்சுக்கிடுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்து அப்படின்னா கமெண்ட்ல கொடுங்க. Thank you for your support. Please subscribe us, share with your friends. Thank you.